அபார கருணாசிந்தும் ஞானத்தம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர் குரும் பிரணமாமி முதான்வகம். இந்த அபிவாதியை சொல்ற கட்டம் வந்தா பல பேர் திக்கி திணறுவா பாருங்கோ. ஒரு பக்கம் வேடிக்கையா இருக்கும், மனசுல சிரிப்பு வந்தா ஒரு பக்கம் வருத்தம் ஏற்படுறது. இதுல சின்ன கொஞ்சம் கூட நன்னா சொல்லிடுறா. பெரியவாள பெரும்பாலோர் தற்கால கட்டத்துல அபிவாதி சொல்றது ரொம்ப திணறா. பல பேர் ஆக்ட் தருவா அபிவாதி பண்ற மாதிரி. எப்படி அபிவாதி பண்றது ரொம்ப சுலபம். அபிவாதி மந்திரங்களே கிடையாது, அஞ்சாறு வாக்கியங்கள் தான் இருக்கு. பொதுவா என்ன வரும், அவளோட லைனேஜ் அப்படின்னா அவ எந்த ரிஷி பாரம்பரியத்தில் வந்திருக்கோ அந்த ரிஷியை ஸ்மரணம் பண்றவங்க, நாமஸ்மரணம் பண்றோம் அந்த ரிஷிகள் பேரை சொல்லி, அதே மகா புண்ணியம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், தான் எந்த கோத்திரத்தை சார்ந்தமோ அந்த கோத்திரத்தை பேரை சொல்றோம், எந்த சூத்திரத்தை சார்ந்தமோ அந்த சூத்திரத்தை குறிப்பிட்டு சொல்றோம், அந்த சூத்திரக்கார ரிஷி இருப்பா இல்லையா அவ பேரை சொல்றோம். அப்புறம் நம்ம எந்த வேதத்துக்கு அத்தியானம் பண்றதுக்கு அருகதை இருக்கிறவா, யோகியத்தை இருக்கிறவா, அந்த வேத சாக்கா அந்த பிரான்ச்சோட இதை சொல்லி இதை நான் அத்தியாயனம் பண்றவன்னு சொல்றோம். அடுத்தது பேரை சொல்றோம். இதான் சுவாமி. இப்ப திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே, நான் சொன்னதை நான் போறதை சொல்லட்டுமா திருப்பியும்? முதல்ல பிரவரம் வரும், ரிஷிகள் பேரு, அப்புறம் கோத்திரம் வரும், அப்புறம் சூத்திரம் வரும், அப்புறம் எந்த வேதங்கிற வேதத்து பேர் வரும், அப்புறம் அவருடைய பேர் வரும். இவ்வளவுதான். இதை சொல்றதுக்கு ரொம்ப சுலபம் தானே. சரி, சொல்ற முறை என்ன, விதி என்ன? முதல்ல நமக்கு பெரியவாளை யாராவது பார்த்தோன்னே, வயசுல பெரியவாளை பார்த்தோன்னே முதல்ல நமஸ்காரம் பண்ணிடணும் சாஷ்டாங்கமா. அதுக்கு பிறகு காதை மூடிண்டு இந்த அபிவாதியை சொல்லி ரெண்டு கை உள்ளங்கையில காதை மூடிக்கணும், அபிவாதியை சொல்லணும். அப்புறம் கையை அப்படியே அவளுக்கு சமர்ப்பிக்கிற மாதிரி, அவள் பாதாறு விந்தங்களை சமர்ப்பிக்கிற மாதிரி குனிஞ்சு அப்படி கையை கீழே பூமியை தொடணும். சில பேர் அவளை தொடுவா, தொடணுங்கிற அவசியம் இல்லை. இதுதான் அபிவாதியே. அந்த காதை மூடின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சொல்றதுதான் இப்ப நான் சொன்னது. சரி, ஒரு தடவை என்னதுன்னு வரிசையா சொல்லி பார்த்துடலாமா? உதாரணத்துக்கு ஒருத்தர் காசிப கோத்திரம்னு வச்சுக்கோ. அவ எப்படி ஆரம்பிப்பா நல்லா கேட்டுங்களேன், தெரியாதவா? தெரிஞ்சவாளுக்கு பிரச்சனை இல்லை. காஷ்யப, காதை முதல்ல மூடிடணும். காஷ்யப ஆவசார நெய்திருவ, இவ மூணு விஷயத்த காஷ்யப ஆவசார நைத்ருவ மூணு விஷயம். திரையாரிஷய பிரவரான்வித காஷ்யப கோத்திரஹா ஆபத்சம்ப சூத்ரஹா யஜுஷாகா அத்தியாயி ஸ்ரீ சுவாமிநாத சர்மா நாம அகம் அஸ்மி போ. அவ்வளவுதான். இதான் அபிவாதி அங்க வருது. இதை கத்துக்க முடியாதா? அவ அவ கோத்திரத்துக்கு உண்டான ரிஷிகள் பேர் அந்த பிரவரம் மாறும். சில பேருக்கு மூணு ரிஷி, சில பேர் அஞ்சு ரிஷி வரலாம். அதே மாதிரி அவ கோத்திரம் மாறும், அவளோட சூத்திரக்கார ரிஷியும் மாறும். ஆபஸ்தம்பர், போதாயனர், திராஹியர் மாறும். அவளோட சொந்த பேர், தனிப்பட்ட பேரும் மாறும் இல்லையா? இதை சொல்லி நமஸ்காரம் பண்றதுக்கு பேர் தான் அபிவாதையே. திருப்பி ஒரு தடவை சொல்லிட்டேன் பாருங்க, ரொம்ப சுலபமா கத்துக்கலாம். இப்ப தெரியுது பாருங்க, ஒரு அட்டவணை மாதிரி ஒரு தெரியுதா? அதுல என்ன இருக்குன்னு சொல்றேன். கொட்டை எழுத்துல இருக்கிறது என்னது? எல்லாருக்கும் காமன். சின்ன எழுத்துல இருக்கிறது மாறும். அதான் அதான் விஷயம். அதெல்லாம் அப்படி இதை வந்து போட்டிருக்கு இப்போ தெளிவா தெரியணுங்கிறதுக்காக சொல்லட்டுமா? இப்ப திருப்பியும் அபிவாதையே காஷ்யப ஆவத்சார நைதிருப திரையாரிஷேய பிரவரான்வித காஷ்யப கோத்ரஹா ஆபத்சம்ப சூத்ரஹா யஜுஷாகா அத்தியாயி ஸ்ரீ சுவாமிநாத சர்மா. சர்மான்னு தீர்க்கமா சொல்லணும் என்ன? ஸ்ரீ சுவாமிநாத சர்மா நாம அகம் அஸ்மி போஹ. அவ்வளவுதான் அபிவாதியே. அடுத்த தடவை இதை தெரியாதவர்களுக்கு சொல்றேன், அடுத்த தடவை நம்ம அபிவாதியை சொல்லும்போது இந்த மாதிரி தெளிவா சொல்லணும். அவ கோத்திர ரிஷிக்காரர்கள் ரிஷிகள் பேரை ஸ்பஷ்டமா, அவ கோத்திரத்தை ஸ்பஷ்டமா, அவ எந்த சூத்திரத்தை வந்து அனுஷ்டானம் பண்றாலோ அந்த சூத்திரக்கார ரிஷியை ஸ்பஷ்டமா பேரை, இதெல்லாம் சொன்னாலே பெரும் புண்ணியம் நமக்கு. அவ பேரை அவ ஸ்பஷ்டமா சொல்லுவோம். சொல்லி அபிவாதி சொல்லி நமஸ்காரம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுவோம். புண்ணியம் எல்லாருக்கும் கிடைக்கும் இதன் மூலமாக. நம்ம ஒழுங்கா செஞ்சாரு நம்ம குழந்தைகள் ஒழுங்கா செய்யும் எல்லாமே, அபிவாதி உள்பட. நாராயண.